Hi friends, welcome back to our channel. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆடி அமாவாசை எப்பொழுது வருகின்றது, தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம், யார் யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம், யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது, படையல் போடக்கூடிய நேரம், இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசைகளிலே பொதுவாக வந்து மூன்று அமாவாசை ரொம்ப விசேஷமானது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாசி அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளில் நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் கட்டாயமாக. அப்போது நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். பித்ருக்களுடைய தோஷம். இந்த மூன்று அமாவாசைகளில் யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்கள் பூலோகத்திற்கு வருவாங்களாம். அவர்கள் பசியோட வரக்கூடிய அவர்களுக்கு நம்ம கட்டாயமாக எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். கோவில்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கவங்க நீங்க அங்க போய் தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்போது எள்ளும் தண்ணீரும் இறைத்து விடலாம். அந்த பழக்கம் இல்லை இல்லை செய்ய முடியாது அப்படின்றவங்க நீங்க வீடுகளிலே கூட எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். எப்படி இந்த எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும்னா, நீங்க ஒரு தாம்பால தட்டு வச்சுக்கோங்க. அதுல வந்து உங்க கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவுல அந்த தண்ணீர் வந்து போகிற மாதிரி, அந்த தட்டுல விழற மாதிரி நீங்க அந்த எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். அதன் பிறகு நீங்க அந்த தண்ணீரை வந்து செடிகள்லையோ இல்லை கால்படாத இடங்கள்லையோ சேர்த்துடலாம். நீர்நிலைகளில் கூட சேர்க்கலாம். இந்த வசதியெல்லாம் இல்லை அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும் அப்படின்றவங்க நீங்கள் ஷிங்கில் கூட இந்த தண்ணியை கொட்டிடலாம். தர்ப்பணம் யாரெல்லாம் கொடுக்கலாம், யாரெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதையும் பார்த்துடலாம். தாய் தந்தை இல்லாத மகன் கொடுக்கலாம். தாய் மட்டும் இல்லைனாலோ இல்லை தந்தை மட்டும் இல்லைனாலும் மகன் கொடுக்கலாம். ஆனால் மகள் கொடுக்க கூடாது. கணவன் இல்லாத மனைவி வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். தாய் தந்தை இல்லாத பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க கூடாதே தவிர நீங்க உணவு சமைத்து படையல் போட்டு பூஜை வழிபாடெல்லாம் செய்யலாம். இந்த வருடம் வந்து ஆடி அமாவாசை வருவதற்கு முன்ன நாள் வந்து ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு வருகின்றது. அதற்கு முன்ன நாளும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அதனால அன்று நம்ம வீடை சுத்தப்படுத்துறதோ இல்லை பூஜை பாத்திரங்களை தேய்க்கிறதோ செய்யக்கூடாது. நீங்க ஞாயிற்றுக்கிழமைகள்ல செய்யலாம். நம்ம அன்னைக்கே செஞ்சுட்டு அன்னைக்கே பூஜை செய்வது வந்து எல்லாருக்குமே ஒரு கஷ்டமான வேலையா இருக்கும். நீங்க வியாழக்கிழமையே எல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில எழு வீட்லேயே நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். இல்லை நீங்கள் கோயில்களுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்குற மாதிரி இருந்தால் காலையிலேயே நீங்கள் போய் தர்ப்பணம் கொடுக்கணும். சூரிய உதயத்திற்கு அப்புறம் தான் நீங்கள் போய் தர்ப்பணம் கொடுக்கணும். காலையில் ஆறு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க ரொம்பவே சிறந்த நேரம். தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்த பிறகு நீங்கள் வீட்டில் வந்து படையலுக்கான சமையலை நீங்கள் செய்ய ரெடி பண்ணலாம். சமையலில் கட்டாயமாக வந்து சைவம் தான் சமைக்கணும். முன்னோர்களுக்கு பிடித்த சைவமாக நீங்கள் சமைக்கலாம். சாம்பார், வடை, பாயசம், பாகற்காய், பலாக்காய், பிரண்டை, வாழைக்காய் கட்டாயமாக. காய்கறிகளில் ரொம்பவே தனித்துவம் வாய்ந்த காய், அமாவாசைக்குனே தனித்துவம் பிடித்த காய்னா வாழைக்காய், பாகற்காய், பலாக்காய், பிரண்டை. இந்த காய்கறிகள்லாம் அமாவாசைக்கே ரொம்பவே தனித்துவம் வாய்ந்த காய். இதற்கு ஒரு புராண கதை கூட இருக்கின்றது.
ஒருமுறை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் சிராத்தம் செய்ய உள்ளதால் தனது வீட்டிற்கு உணவு அருந்த வருமாறு அழைக்கின்றார். வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இரண்டு முனிவருமே ஆக்ரோஷமானவர்கள். வசிஷ்டருடைய இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்குமாறு கேட்கின்றார். அதனை கேட்ட வசிஷ்ட முனிவர் ஆயிரத்தெட்டு காய்கறிகளா எப்படி தேடி கண்டுபிடிப்பது, எப்படி சமைப்பது என்று குழப்பத்தில் ஆழ்ந்தார். ஆனால் அருகில் இருந்த வசிஷ்ட முனிவரின் மனைவி தீவிர பதிவிரதியுமான அருந்ததி விஸ்வாமித்திரரின் வார்த்தையை ஏற்று நீங்கள் கூறியபடியே ஆயிரத்தெட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைத்து பரிமாறுகிறேன் என்று பணிவுடன் பதிலளித்தார். சிராத்தம் கொடுக்கும் நாளும் வந்தது. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் பெற்ற விஸ்வாமித்திரரும் உணவு அருந்த வந்தார். அருந்ததி பணிவுடன் வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாறினாள். முதலில் எட்டு காய்களை பரிமாறிவிட்டு பிறகு பலாக்காய், பாகற்காய், வாழைக்காய், பிரண்டை இவைகளை பரிமாறிவிட்டு உணவு அருந்துங்கள் சாமி என்றாள். கோபம் அடைந்தார் விஸ்வாமித்திரர். நான் கேட்டதோ ஆயிரத்தெட்டு காய்கறிகள், நீ நான்கு காய்கறிகளை வைத்துவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் என்று சொல்கின்றாயே. அதற்கு அருந்ததி பணிவுடன், சாமி நீங்கள் அறியாதது ஒன்றுமில்லை. பாகற்காய் நூறு காய்கறிகளுக்கு சமம், பிரண்டை முன்னூறு காய்கறிகளுக்கு சமம், பலாக்காய் அறுநூறு காய்கறிகளுக்கு சமம், வாழைக்காய் எட்டு வைத்துள்ளேன், மொத்தம் ஆயிரத்தெட்டு காய்கறிகளை பரிமாறியுள்ளேன் என்றாள் அருந்ததி. அருந்ததியின் புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசிர்வதித்து சென்றார். சாஸ்திரங்களிலே மிகவும் உயர்வாக சொல்லப்பட்ட இந்த காய்கறிகள் எனவேதான் அமாவாசை பூஜைகள்ல முக்கியமான தனித்துவம் வாய்ந்த இடம் பிடிக்கின்றது. இந்த காய்கறிகள்ல நீங்க ஏதாவது ஒண்ணு சமைச்சா கூட போதும். முக்கியமா நீங்க வாழைக்காய் சமையல்ல சேர்க்கணும். வாழைக்காய் சமைக்கும் போது நம்ம குடும்பம் வந்து வாழையடி வாழையாக தழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழைக்காய் சமைக்கணும் கண்டிப்பா. இந்த விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். படையல் போட உகந்த நேரம் ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நல்ல நேரத்துல நீங்க படையல் போடலாம். நீங்க தர்ப்பணம் கொடுக்கும்போது அங்க இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. இல்லை நீங்க மாலையில கூட கோவில்களுக்கு சென்றோ இல்ல பசுமாடு எங்கேயாச்சும் இருந்தாலோ நீங்க அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது இந்த அமாவாசை நாட்கள்ல வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. அமாவாசை நாட்கள்ல உங்களால எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. முன்ஜென்ம பாவங்கள் தீரும். அமாவாசைனாவே பொதுவாக வந்து காளி தெய்வமான அங்காளிக்கும் உகந்த நாள். பக்கத்துல அங்காளம்மன் ஆலயம் இருந்தால் போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. இல்லைன்னா பக்கத்துல ஏதாவது கோயில் இருந்தாலும் போயிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. அமாவாசை நாட்கள்ல திருஷ்டி கழிக்க ரொம்பவே உகந்த நாள். நீங்க கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கல்லுப்பு எடுத்து நீங்க உங்க தலையை சுத்தி நீர்ல கரைச்சி நீங்க ஷிங்க்ல சேர்த்துடலாம். இல்லைன்னா நீங்க கால்படாத இடங்களை நீங்க ஊத்திருங்க. லெமன் வச்சு கூட நீங்க சுத்தி போட்டுக்கலாம். இல்லை சூடம் வச்சும் நீங்க சுத்தி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்க கண் திருஷ்டி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா வத்தல் இந்த மாதிரி பொருட்களை வச்சு நீங்க சுத்தி போடும்போது கண் திருஷ்டிலாம் இருந்தா விலகிடும்.
amavasai துவங்கக்கூடிய நேரம் அதையும் பார்த்துடலாம். சனிக்கிழமை மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் மூன்று ஐம்பது மணிக்கு தொடங்கி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் நாலு நாற்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் அமாவாசை திதியானது உள்ளது. அமாவாசை திதி முழுமையாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். நம்ம காலையிலே தான் திதி கொடுக்கணும். அதனால ஞாயிற்றுக்கிழமை தான் திதி கொடுக்கலாம் உகந்த நாள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.